அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை பகுதிக்கு உட்பட்ட வெள்ளிமலை பகுதியில் உள்ள ஒரு பெட்டி கடையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த விவகாரத்தில் சில நாட்களுக்கு முன்பு அந்த பெட்டிக்கடையின் உரிமையாளரை கரியாலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து கைதும் செய்தனர். பின்னர் அந்த பெட்டிக்கடைக்கு சீல் வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த பெட்டிக்கடைக்கு கரியாலூர் காவல் நிலைய தனிப்பிரிவு காவலர் பணியாற்றி வந்த பிரபு, வயது 40 என்பவர் கடந்த வாரம் சென்றிருக்கிறார். அப்போது அங்கிருந்த அந்த பெட்டிக்கடையின் உரிமையாளரின் மகள் 17 வயது மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு அத்துமீறி நடக்க முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது அந்த மாணவி சுதாரித்து கொண்டு உடனே போலீஸ் பிரபுவை கீழே தள்ளிவிட்டு அழுததாகவும் தெரிகிறது. இதையடுத்து காவலரான பிரபு அங்கிருந்து சென்று விட்டதாகவும் தெரிகிறது. இது குறித்து தகவல் அறிந்ததும் மாணவியிடம் அவரது தாயார் கேட்டறிந்துள்ளார். பின்னர் இது குறித்து விழுப்புரம் சரக டிஐஜி உமாவிடம் பாதிக்கப்பட்ட மாணவியின் தாய் மற்றும் உறவினர்கள் முறையிட்டு புகாரும் அளித்தனர். இந்த புகார் மனு மீது விரைந்து விசாரணை நடத்தி துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டி கள்ளக்குறிச்சி எஸ்பியான மாதவனுக்கு டிஐஜி உத்தரவிட்டார். இதையடுத்து கள்ளக்குறிச்சி கூடுதல் எஸ்பியான திருமால் மற்றும் கள்ளக்குறிச்சி டிஎஸ்பியான தங்கவேல், கள்ளக்குறிச்சி மகளிர் காவல் ஆய்வாளரான விஷ்ணுபிரியா மற்றும் போலீசார் கரியாலூர் தனிப்பிரிவு காவலான பிரபுவை கச்சராபாளையம் காவல் நிலையத்தில் வைத்து தீவிர விசாரணை நடத்தியதில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து கள்ளக்குறிச்சி அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டரான விஷ்ணுபிரியா மற்றும் போலீசார் தனிப்பிரிவு காவலரான பிரபு மீது போக்சோ மற்றும் வன்கொடுமை ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை அதிரடியாக கைது செய்து கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் நேற்று மாலை ஆஜர்படுத்தி கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். வேலியே பயிரை மேய்ந்த கதை போல பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவலரே மாணவியிடம் பாலியல் சீண்டலில் சிக்கி கைது செய்யப்பட்ட விவகாரம் தற்போது கள்ளக்குறிச்சி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே தனிப்பிரிவு போலீஸ்காரரான பிரபு கரியாலூரில் உள்ள தனது குடும்பத்தினுடன் வசித்து வந்த போலீஸ் குடியிருப்பில் போலீசார் அதிரடியாக நடத்திய சோதனையில் அங்கு நாட்டு துப்பாக்கிகள், கஞ்சா, மது பாட்டில்கள், புகையிலை பொருட்கள் மற்றும் சில மோட்டார் சைக்கிள்களும் இருந்ததாக தெரிகிறது. காவலர் பிரபுவின் கைது மற்றும் அவரது வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்ட நாட்டு துப்பாக்கி உள்ள பொருட்கள் காவல்துறை வட்டாரத்தில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.